எல்லோருக்கும் வணக்கம். TRAIN TICKET BOOK பண்ணும்போது நிறைய எரர்ஸ் வரும். அதில் ஒரு எரர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TRANSACTION DROPPED அப்படிங்கிற எரர். இந்த எரர் வந்துச்சுன்னா டிக்கெட் புக் ஆகுமா புக் ஆகாதா அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ்களே நிறைய பேர் இருக்கும். எனக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது TRANSACTION DROPPED அப்படின்ற ஒரு எரர் வந்துடுச்சு TRAIN TICKET BOOK பண்ணும்போது, அதுவும் தட்கல் டிக்கெட் புக் பண்ணும்போது, அதாவது அவசர அவசரமாக புக் பண்ணும்போது டிராப்டு ஆகிட்டு போச்சு, நோ சீட்ஸ் அவைலபிள்னு சொல்லிட்டு வந்துச்சு. சரி ஓகே, இது புக்காக இருக்குமா புக் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் போயிட்டு நான் வந்து என்ன செஞ்சேன்னா, என்னோட ஐஆர்சிடிசி ஐடிக்குள்ளே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த டைமில் போயிட்டு ஐஆர்சிடிசி ஐடிக்குள்ளே போனேன், என்ட்ரி ஆகிட்டு என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? டிரான்சாக்ஷன், இந்த டிரான்சாக்ஷனை, அதாவது எனக்கு வந்து இந்த TRANSACTION DROPPED வந்த உடனே டிரான்சாக்ஷன் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நான் வந்து இந்த ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் புக்கிங்கு இந்த மாதிரி இதுக்குள்ளே என்டர் என்டர் பண்ணி பார்த்தேன். இப்படி பார்க்கும்போது அந்த டைமில் ஓகே நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி உள்ளே பார்க்கும்போது அந்த டைமில் இந்த குளித்துறை நல்லா புரிஞ்சுக்கணும், குளித்துறையிலேருந்து நான் வந்து சென்னை எக்மோருக்கு டிக்கெட் போட்டேன். அந்த டைமில் வந்து நான் புக் ப புக் பண்ணாததுக்கான ஆப்ஷனும் இல்லை, புக் பண்ணாததுக்கான ஆப்ஷனும் இல்லை, எதுவுமே எனக்கு வந்து இல்லவே இல்லை. நான் வந்து அப்போ என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது என்ன, இது ஒரு சாட்சியே நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் இந்த ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனேன். அதுக்குள்ளே போனால் நான் வந்து புக் பண்ணேன், நல்லா புரிஞ்சுக்கணும், புக் பண்ணி not booked அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து அந்த அமௌண்ட் எவ்வளோ டெபிட் ஆச்சு எல்லாமே வந்து ரீசனோட அழகாக கொடுத்துருந்தாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு TRANSACTION DROPPED அப்படின்னு சொல்லி வந்திருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த டைமில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது, இது புக் ஆயிருக்கா புக் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வந்து என்ன ஆச்சு, நம்ம பணம் என்ன ஆச்சுன்னு சொல்லி கன்ஃபியூஸாக இருப்பீங்க. அதனால் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து லோடிங் ஆகி, அதாவது அப்டேட் ஆகி உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயிலாம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இது ஒரு புறம். இந்த TRANSACTION DROPPED அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா பணம் எத்தனை நாளில் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், இது நம்மளோட பேங்க் ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் எனக்கு TRANSACTION DROPPED ஆகி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா ஓகே போயிருக்குது. இப்போ நான் வந்து காமிச்சேன் பார்த்தீங்களா, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா போயிருக்குது. ஓகேவா? இது வந்து இனிமே எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இதே மாதிரி TRANSACTION DROPPED ஆன அதே ஒரு இதை வச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ அப்படியே மேலே வந்துட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பதினாறாம் தேதி ஒன்று புக் பண்ணேன். அதுவும் இதே மாதிரி தான் TRANSACTION DROPPED அப்படி சொல்லி வந்துச்சு. ஓகே, பதினோராம் தேதி கரெக்டாக இது, அதாவது இதெல்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தா மட்டும்தான் தெரியும், சும்மா வந்து உங்களுக்கு தெரியாது.
கரெக்டாக பாருங்கள், என்ன இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா. கரெக்டாக ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா பதினாறாம் தேதி TRAIN TICKET BOOK பண்ணதில் போயிடுச்சு. ஓகேவா? TRANSACTION DROPPED இதே ஆப்ஷன் தான் வந்துச்சு, வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அது என்னைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பாருங்கள். பதினாறாம் தேதி புக் பண்ணேன், நல்லா புரிஞ்சுக்கணும். பதினாறாம் தேதி புக் பண்ணது என்னைக்கு ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா ரிட்டர்ன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா பார்த்துக்கிடுங்க. ரீஃபண்டு, ஓகே, ரீஃபண்டுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நூற்றி எட்டு ரூபா வந்திருக்கு. என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி புக் பண்ணது பதினெட்டாம் தேதி வந்திருக்கு. ஓகேவா? அப்போ பதினாறு, பதினேழு, பதினெட்டு மொத்தம் இரண்டு நாட்களுக்குள் உங்களது பணம் ரிட்டர்ன் அனுப்பப்படுகிறது. இந்த மாதிரி TRANSACTION DROPPED அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துச்சுன்னா இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். TRANSACTION DROPPED வந்துன்னா எத்தனை நாளைக்குள்ள பணம் ரீஃபண்ட் வரும், என்ன நடக்கும், அதாவது புக்கிங் ஹிஸ்ட்ரியில் நம்ம போய் பார்ப்போம், ஃபெயில்டு ஹிஸ்ட்ரியில் போய் பார்ப்போம். நமக்கு வந்து கண்ணில் மாட்டாது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா தான் அப்டேட் ஆகிருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.